அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் விக்ரமின் வீர தீர சூரன் வெற்றியா? முதலில் வந்தது இரண்டாம் பாகம். 2026 தமிழக தேர்தலில் வீர தீர சூரன் யார்? என்ன அந்த படத்தோட இணைச்சிட்டிங்கன்னு பார்க்குறீங்களா? தலைப்பு அப்படி. அது 2026 தேர்தலில் யார் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்பதை வீரதீர சூரன் விமர்சனத்திற்கு பிறகு இறுதியாக சொல்கிறேன். அதுவரை வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் வீடியோவுக்கு. நடிப்பு ராட்சசன் அப்படின்னு சொல்கிற சியான் விக்ரம் உடைய அதிரடி மற்றும் இதுவரை இல்லாத வகையில் வித்தியாசமான நடிப்பை, விக்ரமனுடைய நடிப்பை பாராட்டி தீர்த்து வருகிறார்கள் அவருடைய ரசிகர்கள். படத்தினுடைய ட்ரெய்லர் வந்தபோதே அது ரசிகர்களை மிரட்டி விட்டது. விக்ரமுடன் துஷாரா விஜயன், இவருக்கும் விக்ரமுக்கும் வயசு வித்தியாசம் அதிகமாக இருந்தாலும் அது திரையில் தெரியாத அளவுக்கு இருக்கிறது. எஸ்.ஜே. சூர்யா தன்னுடைய அமர்க்களமான நடிப்பை இதில் வெளிக்காட்டியிருக்கிறார். வாவ் தூள் என்ற அளவில் கமெண்ட்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. விக்ரம்னாலே வித்தியாசம்தான். கமலஹாசன் மாதிரி, சிவாஜி மாதிரி வெரைட்டி ஆஃப் நடிப்பை தர காத்திருக்கும் நடிகர் விக்ரம். விக்ரமின் வித்தியாசமான நடிப்பை போல வித்தியாசமான முறையில் படத்தினுடைய இரண்டாம் பாகம் முதலில் வந்து விட்டது. எப்படி பாருங்க, முதல்ல முதல் பாகம்தான் வரும். இதில் என்னமோ அந்த இயக்குனர் அருண்குமார் இரண்டாம் பாகத்தை முதலில் விட்டு விட்டார். அப்போ முதல் பாகத்தில் என்ன இருக்குன்னு கேள்வி வருது. அதுலேயே அந்த டைரக்டர் அங்கே வெற்றி அடைந்து விட்டார். இந்த படம் வெளியாவதில் பல தடைகள் இருந்தாலும் சியான் விக்ரமுடைய சீரிய முயற்சியால் அனைத்து தடைகளும் அகன்று அவரது ரசிகர்களுக்கு இந்த படத்தை அவர் விருந்தாக்கி விட்டார். படம் எடுத்த எடுப்பிலேயே டாப் கியரில் செல்கிறது. அடுத்து அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று ஆவலுடன் பார்க்கும்படி திரைக்கதை செல்கிறது. நீதிமன்ற தடை விலகிய பின்னர் மார்ச் 27 மாலை முதல் காட்சி வெளியானது. சித்தா படத்தை இயக்கிய அருண்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த படம் நீதிமன்றம் தடை விதித்த காரணத்தினால் முதல் நாள் வசூலில் சற்று மந்தமாக இருந்தது. தற்போது ரசிகர்கள் கொடுத்து வரும் ஆதரவு காரணமாக அந்த வசூல் லாபகரமானதாக மாறிவிட்டது.
இந்த கதையினுடைய சுருக்கம் என்னன்னா, முதலாளி மீது கொண்ட விசுவாசம் காரணமாக வன்முறையை கையில் எடுக்கும் நிலைக்கு விக்ரம் தள்ளப்படுகிறார். ஒரு கட்டத்தில் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையிலும் அவர் மாட்டிக்கொள்கிறார். இப்ப குடும்பமா முதலாளிக்கான விசுவாசமா என்ற குழப்பத்தில் விக்ரம் எடுக்கும் முடிவுதான் படத்தின் உச்சம். இதுதான் இந்த படத்தினுடைய இது. படம் வந்து விமர்சனங்கள் நல்ல விதமாக வந்து கொண்டிருக்கின்றன. படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. வசூல் நிலவரங்கள் பிறகுதான் தெரிய வரும். படம் ஓரளவுக்கு வெற்றி என்கிற மாதிரி தான் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ 2026ல் தமிழகத்தின் வீரதீர சூரன் யார் அப்படின்னு பார்க்கணும். 2026ல் தமிழக முதல்வர் யாருங்கிறத பற்றி தான் அந்த படத்தினுடைய தலைப்போட இணைச்சிட்டேன். அப்போ 2026ல் தமிழக முதல்வர் யார் என்ற ஒரு கேள்வி இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்கு. காரணம் என்னன்னா, தற்போதைய அரசியல் மிகவும் பரபரப்பான நிலையில் போய்கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று வந்த பிறகு இன்னும் சூடு பிடித்து விட்டது. பாஜகவோடு என்னைக்கும் கூட்டணி கிடையாதுன்னு வீராவேசமாக பேசியவர்கள் இன்று டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை பார்த்து விட்டார்கள். அதில் யாரு கை ஓங்குச்சுன்னு தெரியல, அமித்ஷாவுடைய கை தான் ஓங்கியிருக்கும். எப்படி இருந்தாலும் போய் பார்த்துட்டாங்க. அடுத்து இங்கே தவெகவினுடைய முதலாவது பொதுக்குழு கூட்டம் அதனுடைய தலைவர் விஜய் தலைமையில் நடந்தது. அவர் பேசிய பேச்சில் அனல் பறந்தது, சினிமா வசனம் போல் இருந்தது, பஞ்ச் டயலாக்குகளுக்கு பஞ்சமில்லை. அப்படிதான் போச்சு அது. 2026 தமிழக தேர்தலில் போட்டி திமுக மற்றும் தவெகவுக்கு இடையில் மட்டும்தான் என்று ஒரே போடு போட்டார் விஜய் அவர்கள். டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் இடையில தான் போட்டி அப்படின்னு பகிரங்கமாக அறிவிச்சிட்டார். அதோட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெயரை முழுமையாக வாசித்தார். அந்த மாதிரி பிரதமர் மோடியினுடைய பெயரையும் முழுமையாக வாசித்தார். காரணம் என்னவென்று கேட்டால், பேரை சொல்லாமல் பேசிட்டாங்களாம் அப்படின்னு சொன்னதுக்காக இவர் பேரை சொல்லி பேசியிருக்கார். இருக்கட்டும். இப்போ இப்படி வந்து அரசியல் களத்தில் வந்து அதிரடி காட்சிகள் அரங்கேறி வருகிறது. இப்போ நடக்குது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கு. இப்போ இந்த மாதிரி நிலைமை போயிட்டுருக்கு.
டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியதின் பின்னணியில் கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டது என்றே சொல்லிவிடலாம். ஆமாம், இவங்க வந்து சொல்லலை, ஆனால் இவங்க போய் பார்த்தது வந்து கார்லாம் ஏறி மாறி போய் பார்த்து வந்திருக்காங்க. அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ரொம்ப ரகசியமாக பார்க்குறாங்களாம். அது எப்படி இருந்தாலும் வெளில தான் வரப்போகுது. ஆனால் அமித்ஷா என்ன பண்ணிட்டாரு, அதை கூட்டணி உறுதின்ட்டார். அவர் சொல்லிட்டார், அதிமுகவுடனான கூட்டணி உறுதி என்று அமித்ஷா அவர்கள் சொல்லிவிட்டார். இப்போ நம்ம கள நிலவரத்துக்கு வருவோம். தற்போதைய நிலையில் திமுக கூட்டணி அப்படியே இருக்கிறது. அங்கே எந்த சலசலப்பும் இல்லை. சலசலப்பு இருந்தாலும் அதை திமுக கழக தலைவர் சமாளித்து வருகிறார். அப்படியே இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி உருவாக போகுது. அடுத்தது ரெண்டு. அடுத்தது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணி எப்படி அமையும்? கூட்டணி அமையுமா இல்லை தனியாகவே போட்டியிடுவாங்களா என்பது போக போகத்தான் தெரியும். இது அண்ணில நாம் தமிழர் என்றும் தனித்து போட்டி என்று சீமான் களம் காணுவார். ஆக மொத்தம் 4 முனை போட்டி தற்போதைய நிலையில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதில் புதுசாக வந்து களம் இறங்கும் தமிழக வெற்றி கழகம் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறது என்று தெரியவில்லை. அதிமுகவோடு கூட்டணி வைப்பார்களா என்று கேட்டால் அங்கே பாஜக இருக்கிறது தொட்டு வைப்பாங்களான்னு தெரியல. ஆனால் எதுவும் அரசியலில் நடக்கலாம். இல்லை தவெக தனித்து களம் காணப்போகிறதா? அப்படி அவர்கள் தனித்து களம் கண்டால் அது யாருடைய வாக்குகளை பிரிக்கும் என்பதெல்லாம் கேள்விகள். என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைத்து ஆண்டதை மக்கள் பார்த்து விட்ட காரணத்தினால் புதிதாக வருபவர்களுக்கு வாய்ப்பு தரலாம் என்று புதிய வாக்காளர்கள், விஜய் ரசிகர்கள், அரசியலை பற்றி அவ்வளவாக தெரியாதவர்கள் புதிதாக வருபவர்களுக்கு வாய்ப்பு தரலாமே என்று எண்ணலாம். அது அப்படி இருக்கு. அந்த வாக்குகள்லாம் இதுக்கு போகும். அதனால டிஎம்கேவில் அதிருப்தியாக இருக்கிறவங்க, ஏடிஎம்கேல அதிருப்தியாக இருக்கிறவங்க, ஒவ்வொரு கட்சியிலும் அதிருப்தியாக இருக்கிறவங்க ஓட்டு போகலாம். இப்படியெல்லாம் போனாலும் எது எப்படியோ இப்போதுள்ள தேர்தல் களத்தினுடைய நிலவரத்தை பார்க்கும்போது திமுக கூட்டணி தான் பலம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதற்குத்தான் சாதகமாக புள்ளி விவரங்கள், கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்தியா டுடே கருத்து கணிப்பாக இருக்கட்டும், சிசி ஓட்டர் கருத்து கணிப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து திமுகவுக்கு சாதகமாக தான். அதில் தவெகவை பற்றி எதில் போடுறாங்கன்னா இந்தியா டுடேயில் போடுறாங்க. முதல்வர் அடுத்த முதல்வர்னா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு 27%ம் விஜய் அவர்களுக்கு 18%ம் வர மாதிரி போடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவருக்கு அண்ணாமலைக்கு வந்து 10 என்னவோ போடுறாங்க, சீமானுக்கு கடைசியாக போடுறாங்க. இப்படி வருது. இது எந்த அளவுக்கு வருங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஆனால் டிஎம்கே தான் லீடிங்கில் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நம்மை பொறுத்தவரை, Aranga Sekhar யூடியூப் சேனலை பொறுத்தவரை, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ற அளவில் நாம் எப்பொழுதும் நம்முடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகிறோம். அந்த வகையில் மக்கள் தீர்ப்பை எதிர்பார்த்து யாருக்காக அவர்கள் வாக்களிக்க இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் கள நிலவரத்தை சொல்லிவிட்டேன் என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.